சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய இளைஞர் சிறையில் அடைப்பு. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட விக்னேஷை பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு. இன்னைக்கு இந்த நியூஸ் தாங்க ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் இவர் பண்ணது தப்பு தான். விக்னேஷ் வந்து ஒரு அரசு மருத்துவரை பொது இடத்துல கத்தியால் குத்தி இருக்கக்கூடாது, அது தப்பு. காரணம் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ணலை, அதனால தான் கிரிட்டிக்கல் ஆகிட்டாங்க அப்படின்னு ஒரு தனியார் மருத்துவர் சொல்லியிருக்காரு. அவர் பேச்சை கேட்டுட்டு வந்து மருத்துவர் பாலாஜியை சரமாரியாக ஏழு இடங்களை குத்திட்டு கோவத்தில் நடந்து தான் போயிட்டுருக்காரு. பின்னாடி வரவங்களாம் பிடிங்க பிடிங்கன்றாங்க, ஓடுறான் பிடிங்க. அவன் ஓடலாம் இல்லை, பொறுமையாக தான் போயிட்டுருக்கான். அவன் ஆத்திரத்தில் பண்ணிட்டான்றது அவனுக்கே நல்லா தெரியுது. எல்லாரும் சுற்று போட்டாங்க, செக்யூரிட்டி எல்லாருமே கேட்குறாங்க, ஏன்டா இது மாதிரி பண்ணேன்னு கேட்டால், எங்கள் அம்மாவுக்கு ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ணல, அதை போய் கேளுங்க, நான் குத்திட்டேன் குத்திட்டேன்றீங்களே, என் மேலே தான் தப்பு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட டாக்டர் மேலேயும் பொதுமக்கள் சரமாரியாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அவர் சரி கிடையாது, கோவப்படுவார், ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு அவங்களோட தரப்பு கருத்துக்களையும் சோஷியல் மீடியாவில் பொதுமக்கள் போட்டுட்ருக்காங்க. ஆனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்ம சட்டப்படி தான் டீல் பண்ணணும். அதுக்காக வன்முறையை கையில் எடுக்கிறதுன்றது தவறான விஷயம். இந்த அரசு மருத்துவருக்கு ஏற்பட்ட பாதிப்பை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து அரசு மருத்துவர்களும் ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. இதனால் எவ்வளவு பேஷண்ட் பாதிக்கப்படுவாங்க, அரசுக்கும் நெருக்கடி தான். இந்த பிரச்சனையை மிகப்பெரிய அரசியல் பேசு பொருளாக மாற்றாமல் இருந்தால் நல்லது தான்.